ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிற Rose செடி பார்க்கலாம். பூ பூத்துருக்குங்க எல்லா செடியுமே பாருங்கள். 3 ரோசஸ், 3 Rose ஒன்றா சேர்ந்த மாதிரி பூத்துருக்கு. இது ஒரு மினியேச்சர் Rose தான், எவ்வளோ சூப்பராக பூத்துருக்கு பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு பிங்க் கலர் Rose பாருங்கள், மொட்டு விட்டுருக்கு. இதை வந்து நான் கட் பண்ணி விடாமல் விட்டுட்டேன். ஆனால் அதனால் வந்து ஹைட்டு வளர்ந்துருக்கு. ஹைட்டாக போயிட்டு இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பூவுன்னு சொல்லிட்டு நல்லா அழகாக இருக்குது பாருங்கள் பூவு. பிங்க் கலரு இந்த Rose சூப்பராக இருக்குது. அடுத்தது வாங்க இங்கே பாருங்கள், ஒயிட் கலர் ரோஸ்லாம் வந்து இப்போ தான் மொட்டு விட்டுருக்கு, இன்னும் பூ பூக்கலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோ கலரு. இந்த எல்லோ கலர் செடியில் வந்து பூ வந்து பறிக்காமல் விட்டாச்சு பாருங்கள். நல்லா ஒயிட்டாக அப்படியே ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிட்டுது. இதுதான் எல்லோ கலரு, நம்ப மாட்டீங்க, ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். இதுக்குள்ளே மட்டும் கொஞ்சம் லைட்டாக எல்லோ இருக்குது. இது மாதிரி பூவை வந்து பறிக்காமல் விடக்கூடாது. விட்டோம் அப்படின்னா செடியில் இருக்கிற சத்துலாம் வந்து இந்த பூவே வந்து இழுத்துக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா பாருங்கள், இதான் இதனுடைய original colour rose, yellow colour சூப்பராக இருக்குது பாருங்கள். எனக்கு இந்த கலர் தான் ரொம்ப பிடிக்கும், நல்லாயிருக்கு Rose. மேக்ஸிமம் Rose செடியெல்லாம் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா 1 இயர்க்குள்ளே அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரி பூத்து முடிஞ்சு டெத் ஆகிடும். நம்ம பராமரித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் 2-3 வருஷத்துக்கு இருக்கும் அந்த செடி. இந்த Rose செடி மட்டும் நம்ம அதுக்கு ஏதாவது உரம் கொடுத்துக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் அது நமக்கு வந்து பூ கொடுக்கும். நீங்களும் இது மாதிரி வந்து செடி வாங்கி வச்சு வீட்டில் வளர்த்து பூ அந்த மாதிரி பறித்து வீட்டு யூஸ்க்கு பயன்படுத்திக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.